பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பண்ணுறோம், ரெண்டு இன்ச்சு பண்ணுறோம், மூணு இன்ச்சு பண்ணுறோம், நாலு இன்ச்சு பண்ணுறோம்.
சரிங்க.
மக்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள பாம்பு சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
இல்லை நமக்கு செலவு கம்மியாகணும், கோழி ஆடு மாடு மட்டும் உள்ளே வராமல் பாதுகாப்பாக இருந்தால் போதுங்கிறவங்க மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு யூஸ் பண்ணலாம்.
ஓகே. சரிங்க.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாலு அடி ஹைட்டு, அஞ்சு அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, பத்து அடி வரையிலுமே நம்ம பண்ணி தரலாம்.
சரிங்க. ஓகே. ஓகே.
மக்கள் வந்து என்ன சைஸ் வேணும்னு விருப்பப்படுறாங்களோ வேணுங்கிற அளவுக்கு ஆர்டர் கொடுத்தாங்களா நம்ம கண்டிப்பாக அதை நம்ம ஓட்டி கொடுத்துடலாம்.
ஓகே. சரி. ஸோ கஸ்டமரோட தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக தேவை பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
இன்னொரு விஷயம், எங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ரோல் வாங்கினாலும் உங்கள் ஊருக்கு மேட்டூர் கொரியர் ஆஃபீஸில் ஃப்ரீயாக வரும்.
சரி. ஓகே. ஓகே. சரிங்க.
ஒரு ரோல் வாங்கினீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி எழுநூறுவா கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்கள் ஊருக்கு உங்கள் ஊரில் இருக்கிற ஃபேக்ட்ரி என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதை விட கம்மியாகவும் கொடுத்து உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம்.
ஓகே. சரிங்க. சார் என்ன சார் இது நம்புற மாதிரியே இல்லையே, இது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
தரத்தில் தான் நம்ம இருபத்தஞ்சு வருஷம் உத்தரவாதம் கொடுக்குறோம்.
சரி. ஓகே.
இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள தரத்தில் ஏதாவது ஃபால்ட்டு ஒரு அருந்து விழுந்துருச்சு, உங்ககிட்ட கம்பி எங்ககிட்ட கம்பி வாங்கி அருந்து விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம்.
சரி. ஃப்ரீயாகவும் கொடுக்குறீங்க. ஸோ தரத்தில் எந்த வித மாறுபாடும் கிடையாது சார்.
இருபத்தஞ்சு வருஷம் பிரச்சனை கண்டிப்பாக மாறுபாடு கிடையாது. இதுதான் உங்களுக்கு பேசிக்கலா, அதாவது உங்களுக்கு ரேட்டும் அதிகமாக கூடாது, ரேட்டும் ரொம்ப குறைச்சி வாங்கினீங்கனாலும் தரம் இல்லாமல் போயிடும்.
ரைட்டு. ஓகே.
அந்த பேசிக்கலான இது மாடல் இதுதான். டைமண்ட் கம்பி இந்த ரேட்டு.
ஓகே.
அதே மாதிரி முள்ளு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இது உங்களுக்கு தனியாக ஒரே ஒரு ரோல்னா ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ வேணும்னாலும் உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும்.
ஆமாம் சார். ஓகே. ஓகே. ஓகே.
அதுவும் கிலோ நூறுரூபா தான். அஞ்சு கிலோவுக்கு மேலே வாங்கிட்டீங்கன்னாவே Free Delivery தான்.
ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. கட்டாயமாக வந்து இது விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.